ஹலோ நேயர்களே, இங்கே பாருங்கள், Panagal park to light house Marina beach underground bridge metro train வேலைப்பாடு நடந்துகிட்டு இருக்குது. விரைவில் வரும். வாங்க எல்லாம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பணிகள் தீவிரமாக நடந்துகிட்டு இருக்குது. ரொம்ப தீவிரமாக வேலை நடந்துகிட்டு இருக்குது. Metro train Panagal park to light house, அதுதான் மெரினா பீச். இப்போ பாருங்கள், மெட்ரோ வேலைப்பாடு நடந்துகிட்டு இருக்குது.
டெய்லி வந்து நிம்மதி இல்லாமல் நீ பண்ணுறது என்ன? மற்றவங்க கம்முன்னு இருந்தாலும் நீ.
பாருங்கள் நேயர்களே, இது வந்து பீச் பீச் சைடு இந்த சைடு போகிறது. இதுதான் பீச் சைடு போகிற இடம். இதில் தான் நம்ம கட்டிகிட்டு இருக்கிறாங்க. மெட்ரோ வேலைப்பாடு நடந்துகிட்ருக்குது. Panagal park, T Nagar Panagal park வரைக்கும் இந்த வேலைப்பாடு நடந்துகிட்ருக்குது. இது தீவிரமாக வேலை நடந்துகிட்ருக்குது. விரைவில் நடக்கும். எப்படியும் ஒரு வருடம் ஆகும், இல்லை ரெண்டு வருடம் கூட ஆகும், எவ்வளோன்னு சொல்ல முடியாது. ஓகே நேயர்களே, இதோடு நம்ம முடிச்சுப்போம். இதோட முடிச்சுப்போம். இங்கே பாருங்கள், இது வந்து பனகல் பார்க். பனகல் பார்க் இந்த சைடு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது light house beach, Marina beach. இந்த சைடு வந்து உங்களுக்கு. ஓகே நேயர்களே, இப்போ நம்ம இதோட கிளம்பிப்போம். அடுத்த இதில் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம கோடம்பாக்கத்துலேருந்து நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதில் எடுப்போம், பனகல் பார்க்கில் போய் எடுக்கலாம். Okay okay bye you. Okay நேயர்களே, இதோட முடிச்சுப்போம். வாங்க, பாய். மெட்ரோ பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது.